நாகர்கோயில் வடசேரி பகுதி. இங்கே ஒரு மீன் சந்தை உள்ளது, அதை பார்ப்போம். மீன் கடையில் கூட்டம் வெறிச்சோடி காணப்படுகிறது. மத்தியானம் நேரம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
எப்படி மீன் விலை நிலவரம் எப்படி இருக்கு சொல்லலாமா?
பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? இது என்ன மீன்?
மொபைல் சொல்ல ஒரு சாருங்க, மொபைல் சொல்லுங்க. சரி, என்ன செய்ய விடுங்க, வேற வழி இல்லை. அவர் வந்துட்டாரு, சரி விடுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் குறைச்சலாம் சொல்ல மாட்டோம், குறைச்சலாம் சொல்ல மாட்டோம். ஆமாம், குறைச்சலாம். ஆமாம் சொல்லுங்கக்கா. ஆமாம் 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 ஆமாம்.
முதல்ல அந்த பக்கம் போயிட்டு வரேன்.
ஆ போய் வாங்க.
ஐயா வணக்கம். இன்னைக்கு மீன் விலை நிலவரம் சொல்லலாமா?
என்ன மீன் சொல்றீங்க?
இது என்ன மீன்?
அது ஊளி மீன்.
ஆ, ஊளி.
ஊளி அது கிலோ 400.
என்ன விலை இது? கிலோ 400. இதுவும் அதுதானா?
அது அந்த ஒரு கூறு இல்லை, கிலோ கிலோ என்ன?
ஓ, கிலோ 400. சரி, இதுவும் அதுதான்.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன மீன்?
அது பொன்னார மீன், கைக்கோலன்னு சொல்லுவாங்க.
பொன்னாரா. அது என்ன விலை?
அது கிலோ 800.
800. இது என்ன?
அது நகரம், உருட்டு நகரம், உருட்டு நகரம்னு சொல்லுவாங்க.
நவரை. நவரை உருட்டு நவரை. என்ன விலை?
அது கிலோ 400.
400. இது சங்கரா.
அது சங்கரா, அது கிலோ 400.
என்ன விலை? 400. இது நெய் மீன்.
நெய் மீன் 1500.
என்ன விலை? ஒரு கிலோ 1500. விலை அதிகம்.
ஆமாம்.
இது என்ன வெள்ளையா இருக்குது?
அது சுறா கிலோ 700.
சுறா. எவ்வளவு இது?
இது குருவலை மீன் சொல்லுவாங்க. குருவலை, குருவலை
குரு விலையா? அது எவ்வளவு?
கிலோ 700.
700. அப்போ இன்னைக்கு எல்லாமே இங்கே விலை கூடின மீன் தான் இருக்கு உங்கள்கிட்ட.
விலை கூடுனாலும் மீன்கள் காற்று நல்ல மீன் பிடிக்க போகல, அதனால மீன்கள் வரல, விலையும் கூடுது.
காற்றுனால மீன் இல்லை. ஆ சரி.
இன்னைக்கு புதன்கிழமை டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்கும்.
நெத்தலி என்ன விலை?
நெத்திலி 140.
140 கிலோ. சாலை 140.
சாலா அதே தான் 140.
இது இறால்.
இறால் வளர்ப்புறால் கிலோ 500.
இது வளப்பா?
வளர்ப்புறா வளர்ப்பு
ஓ, கடல்லையா?
மேலே இருக்குது கடல்
ஓ, இது கடலா? இது கடல் இறால் எவ்வளவு?
800, 800, 800, 800.
ஆ, 700, 800. இது 500.
அது 500.
அது உப்பு நீரில் வளராதா? கரை சேரக்கூடிய இடத்துல.
கடலும் காயலும் சேர சொல்லுவாங்க.
சரி சரி சரி. கனவை 400.
ஆனால் 400 இருக்கு.
சரி. இது என்ன கோநத்தோலியா?
கோவணத்தில் அது கிலோ 350.
எவ்வளவு? 350. சரி சரி தலைவரா, நான் பக்கத்தில் கடை இருக்கு, பார்த்துட்டு வரேன். பார்ப்போம். ஓகே.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க அண்ணாச்சி, சொல்லுங்க.
எப்படி இன்னைக்கு வியாபாரம் நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு வியாபாரம் வந்து விலை கூடுதல்.
விலை கூடுதலா?
ஆமா, காத்துனால விலை, மீன்ல விலை கூடுதல்.
காற்று அதிக காற்று இல்லையா?
ஆமா, காத்து பயங்கர காத்து.
காற்றுல நல்ல பெரிய பெரிய மரமே ஒடிஞ்சு விழுது. இப்போ கடல்ல போக பயமாக தான் இருக்கும்.
ஆமா ஆமா, மரம் ஒடிஞ்சு விழுது. மக்கள் நடமாடினாலே காத்து இழுத்துட்டு போகுது.
காற்று இழுத்துட்டு போகுது இல்லையா?
ஆமா, அந்த அளவுக்கு இருக்கு.
நம்ம இந்த பக்கம் தோவாளை பக்கத்தில் ஒரு காற்றாடியை முறிஞ்சு விழுந்துதான்.
ஆமா ஆமா,
அப்போ சாதாரண காரியமா? கடல்ல போகிறது கஷ்டம் தானே, உயிருக்கு ஆபத்தான வேலை.
கண்டிப்பா. ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, இது இன்னைக்கு இது என்ன விலை?
100 ரூபாய்க்கு 12.
100 ரூபாய் 12 கிலோ கணக்கு கிடையாது.
12 கிலோ கணக்கு கிடையாது. 100 ரூபாய்க்கு 12 சாலை.
ஓ, 12.
ஆமா, சின்ன சாலை 100 ரூபாய்க்கு 20.
100 ரூபாய்க்கு 20. இது நெத்தலி அரை கிலோ 100, 600, 400.
நெத்திலி அரை கிலோ 100 ரூபா. இறால் கிலோ 600 ரூபா. கனவா கிலோ 400 ரூபா.
இது பண்ணாவா?
பண்ணா கிலோ 300 ரூபா.
ஆ, இதை பண்ணாவா?
ஆமாம், அதே பண்ணா தான் பண்ணா.
ஆ சரி. இது என்னது?
பாறை பாறை அது இப்போ தோலா.
பாறை. ஆ, எவ்வளவு?
அது ஒரு கிலோ 400 ரூபா.
400. இது சங்கரா?
சங்கரா கிலோ 500 ரூபா.
இது
பாறை கிலோ 200, அரை கிலோ 200.
ஓ, இது என்ன கண்ணாடி பாறையா?
இது கிலோ 600 ரூபா. பாறை கண்ணாடி பாறை கிலோ 600.
சரி. இது ஆ எவ்வளோ?
அது கொலுசாலை அரை கிலோ 100 ரூபா. 100 ரூபா, அரை கிலோ 100 ரூபா.
அரை கிலோ 100. சரி சரி. இது பூச்சிக்கார பால்கார பூச்சியா?
பூச்சிக்காரர் அரை கிலோ 150 ரூபா.
சரி. இது என்ன வித்தியாசமா இருக்கு?
அது பில்லசுரா பில்லசுரா பில்லசுரா.
ஆ, இல்லையா? பிள்ளை சிரா. எவ்வளோ அது?
அது ஒன்று 450 ரூபா.
1 450. அப்படி குத்து மதிப்பாக கொடுக்க வேண்டியதான்.
ஆமாம், குத்து பிடிப்பாக கொடுக்க வேண்டியது.
சரி சரி. அப்போ வியாபாரம் காற்றுனால ரொம்ப இடைஞ்சல் இருக்கு.
பயங்கர இடைஞ்சல், காத்துனால பயங்கர இடைஞ்சல். ஆமாம்,
அப்போ கட்டு மரத்துல எல்லாம் போக முடியாது. இப்போ தடைக்காலம் முடிஞ்சாச்சா?
ஒன்றும் முடியல. என்ன நான் டயர் இது முடிஞ்ச கன்னியாகுமரி சுற்றி இது இங்கே ஓப்பன் பண்ண போகிறாங்க.
உங்க ஓப்பன் ஆகும் இல்லையா? சரி சரி சரி. உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. வணக்கம்.
வெற்றி உண்டாகட்டும். ஓகே.
பாரு.